பாராளுமன்ற பொதுத் தேர்தல் 2024 முன்னிட்டு வாக்குச்சாவடி அலுவலர்களுக்கு நடைபெற்ற இரண்டாம் கட்ட பயிற்சி வகுப்பு மையங்களை மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான திருமதி பூங்கொடி அவர்கள் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். பாராளுமன்ற பொதுத் தேர்தல் 2024 முன்னிட்டு திண்டுக்கல் மாவட்டத்தில் வாக்குச்சாவடி அலுவலர்களுக்கான இரண்டாம் கட்ட பயிற்சி வகுப்புகள் நடைபெறும். பழனி அக்ஷயா அகாடமி மெட்ரிகுலேஷன் பள்ளி, ஒட்டன்சத்திரம் கிறிஸ்டியன் இன்ஜினியரிங் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி ஆகிய பயிற்சி வகுப்பு மையத்தினை மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவருமான திருமதி பூங்கொடி அவர்கள் இன்று நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வின் போது மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவருமான திருமதி பூங்கொடி அவர்கள் தெரிவித்ததாவது.
உங்களோடையே இருப்போம் நாங்கள். அதாவது உங்களுக்கு வந்து நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது ஜோனல் ஆஃபீஸர் நம்பர் தெரிஞ்சுக்கோங்க, அப்புறம் அந்த ஏஆர்ஓ நம்பர் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம கலெக்டரேட்ல கண்ட்ரோல் ரூம் இருக்குது, அந்த ரூம்ஸ் நம்பர்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தாலுகா ஆஃபீஸ்லேயே கண்ட்ரோல் ரூம் இருக்குது, தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு ஒருவேளை நீங்க ஃபர்ஸ்ட் அடிக்க வேண்டிய ஜோனல் ஆஃபீஸர் அவர் எடுக்கல, ஏன்னா அவருக்கு ஒரு 4-5 போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும், அவர் எடுக்கலைன்னா உடனே நீங்க வந்து ஏஆர்ஓ கண்ட்ரோல் ரூம் அடிங்க. ஏஆர்ஓ நம்பர் வச்சுக்கோங்க, 2 ஏஆர்ஓ இருப்பாங்க, 2 ஏஆர்ஓ நம்பர் வச்சுக்கோங்க. தாலுகா ஆஃபீஸ்ல கண்ட்ரோல் ரூம் இருக்கும், அந்த நம்பர் வச்சுக்கோங்க. கலெக்டரேட்ல கண்ட்ரோல் ரூம் இருக்கும், அந்த நம்பர்ஸ் எல்லாம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை நம்ம யார் கான்டாக்ட் பண்றது, அதுதான் ஃபர்ஸ்ட். நீங்க எல்லாருமே இன்னைக்கு வந்து அதை தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது சப்ஜெக்ட் தரவா தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு பின்னாடி நாங்கள் ஒரு பெரிய டீம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்னு தெரிஞ்சுக்கோங்க. நாங்கள் எவ்வளவு பேர் நாங்கள் எல்லாருமே பின்னாடி இருந்து வேலை செஞ்சா கூட அந்த எலெக்ஷன் டேட் அன்னைக்கு வந்து எலெக்ஷன் கமிஷனுடைய முகமாக இருக்க போறது நீங்க மட்டும்தான். நீங்க தான் எலெக்ஷன் நடத்த போறீங்க, நாங்கெல்லாம் உங்க பின்னாடி இருக்க போறோம். புரியுதா? உங்களுடைய வேல்யூ என்னன்னு புரியுதா? நாங்க ஒரு மாசமா தூக்கம் கட்டி எல்லாம் அலைஞ்சிருக்கோம், என்ன வேணா பண்ணியிருக்கோம், அது மேட்டர் இல்ல. எலெக்ஷன் கமிஷனுடைய முகம், தேர்தல் நடத்துறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த வாக்குச்சாவடியில் இருக்கிற நீங்க தான். நீங்க 4 பேரும் மனசு வச்சாதான் அந்த போலீஸ் ஸ்டேஷன் நல்லபடியா அந்த வாக்குப்பதிவு அன்னைக்கு நல்லபடியா நடக்கும். ஸோ தேர்தலே உங்களை நம்பித்தான் இருக்கு. என்னதான் நாங்க பின்னாடி இருந்து எவ்வளவு வேலை செஞ்சோம்.